الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الفجر فجران، فجر يحرم الطعام وتحل فيه الصلاة، وفجر تحرم فيه الصلاة أي صلاة الصبح، ويحل فيه الطعام. رواه ابن خزيمة والحاكم وصححه. وللحاكم في حديث جابر رضي الله عنه نحوه، وزاد في الذي يحرم الطعام إنه يذهب مستطيلا في الأفق، وفي الآخر إنه كذنب السرحان. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஜர் என்பது இரண்டு ஃபஜர் ஆகும். ஒரு ஃபஜரில் உணவை உண்ணுவது ஹராமாக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது, மற்றும் தொழுகையை தொழுவது அனுமதிக்கப்பட்டது. இன்னொரு ஃபஜரில் தொழுகையை தொழுவது ஹராமாக்கப்பட்டது, உணவை உண்ணுவது ஹலாலாக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது. இந்த ஹதீஸ் இப்னு குஸைமாவில் வரக்கூடிய மற்றும் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கணித்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையுடைய தலைப்பில் நேரங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த பாடத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பற்றி இருக்கக்கூடிய பாடத்தில் கடைசியாக வரக்கூடிய இந்த ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இரண்டு ஃபஜர், ஃபஜர் என்பது என்றால் இரண்டு ஃபஜரை சொல்லியிருக்கின்றார்கள். அதை தான் நாம் ஃபஜரே சாதிக், ஃபஜரே காசிப் என்று கூறுவோம். ஒரு ஃபஜரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உணவை உண்ணுவது அனுமதிக்கப்பட்டது. ஃபஜருடைய நேரத்தில் உணவு உண்ணுவது என்பது நாம் பொதுவாக சஹர் செய்வதற்காக நாம் உண்ணுவோம். அதற்கு அந்த உணவுக்கு இங்கு சொல்லப்பட்டது, அந்த சஹருடைய நேரம் ஃபஜருடைய அந்த நேரம் வராத வரை, வெளிப்படையான ஃபஜருடைய தொழுகைக்கான அந்த நேரம் வராத வரை உண்ணுவது என்பது, சஹரை எடுத்துக்கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஃபஜருடைய தொழுகையை தொழுவது என்பது தடுக்கப்பட்டது. அங்கு தடுக்கப்பட்ட அந்த தொழுகை என்பது ஃபஜருடைய கடமையான தொழுகை. தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது அனுமதிக்கப்பட்டது. ஃபஜர் அந்த நேரம் வருவதற்கு முன்னால் வரை தொழுது கொள்ளலாம் என்ற ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸலாத்துல் லைலி மஸ்னா மஸ்னா, இரவு தொழுகை உபரியான நஃபிலான தஹஜ்ஜுடைய தொழுகை இரண்டு இரண்டாக தொழுது கொள்ளுங்கள்.
ஃபைன் ஹிஃப்தும், நீங்கள் ஃபஜர் வந்துவிடும் என்று பயந்தீர்கள் என்றால், ஃபஜருடைய நேரம் வந்துவிடும் என்று நீங்கள் பயந்தீர்கள் என்றால் நீங்கள் ஒரு ரக்காத்தை வித்ரு செய்து கொள்ளுங்கள். அப்போ ஃபஜர் வரும் வரை நாம உபரியான தஹஜ்ஜுதோ கியாமுல் லைலோ நாம தொழுது கொள்ளலாம். ஆனால் ஃபஜருடைய கடமையான தொழுகையை தொழுவது என்பது தடுக்கப்பட்டது. ஃபஜருடைய நேரம் வராத வரை ஃபஜருடைய கடமையான தொழுகையை நாம் தொழ முடியாது. இரண்டாவது இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வயஹில்லு வஃபஜ்ருன் தஹ்ருமு ஃபீஹி ஸலாத்து வயஹில்லு ஃபீஹி த்ஆம். இரண்டாவது சொல்லப்பட்டது, உண்ணக்கூடியவருக்கு தடுக்கப்பட்டது, தொழக்கூடியவருக்கு அனுமதிக்கப்பட்டது அந்த ஃபஜரில். என்ன அர்த்தம்? நோம்பாளி நோன்பை வைக்கின்றார் என்றால் ஃபஜருடைய நேரம் வந்துவிட்டது என்றால் அவருக்கு உண்ணுவது என்பது தடை செய்யப்பட்டது. உண்ணுவதோ பருகுவதோ அவர் செய்யக்கூடாது, தடை செய்யப்பட்டது. ஃபஜருடைய நேரம் வந்ததனால ஃபஜருடைய தொழுகை அனுமதிக்கப்பட்டது. ஆக பொதுவாக இந்த ஃபஜரை இரண்டாக பிரிக்கின்றார்கள். இந்த ஃபஜருடைய அடையாளத்தை இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னஹு யத்ஹபு முஸ்ததீலுன் ஃபில் உஃபுகில் ஆகர். பொதுவாக இந்த ஃபஜர் காதிப் மற்றும் சாதிக்குடைய அடையாளங்கள் நாம் பார்க்கும் பொழுது, ஃபஜர் சாதிக் எப்பொழுது தொழுகை நாம் தொழ வேண்டும் என்ற நேரம் வருகின்றதோ அதனுடைய அடையாளம் என்பது அந்த வெளிச்சம் அல்லது ஒளி தென் நார்த்துக்கு என்ன சொல்றது, தெற்கு, வடக்கிலிருந்து தெற்கு வரை அந்த ஒளி அது வெளிப்படும். வடக்கிலிருந்து நார்த்திலிருந்து சவுத், கீழேந்து அப்படியே அந்த வெளிச்சம், ஃபஜருடைய வெளிச்சம் வந்து மேலே வரும் என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். இது அப்படியே பரவும், இந்த வெளிச்சம் என்பது பரவும். அப்ப அந்த நேரத்தில் தொழுதுவது அந்த ஃபஜருடைய நேரம் வந்து விட்டது என்ற அர்த்தமாகும். இரண்டாவது ஃபஜர் காதிப் என்று சொல்லும் பொழுது நாம கிழக்கிலிருந்து மேற்கு பக்கம் நீளமாக நீள நீளமாக வெளிச்சங்கள் தெரியும். அது எப்படி என்றால் அந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னஹு கதனபி சிர்ஹான், ஓநாயுடைய வாளை போல. வெளிச்சம் எப்படி இருக்கும் என்றால் கிழக்கிலிருந்து மேற்கு, ஈஸ்ட் வெஸ்ட், கிழக்கிலிருந்து மேற்கு அந்த ஒளி எப்படி பரவும் என்றால் அது ஓநாயுடைய வாலை போலதான் அது பரவும். இப்போ இந்த காலத்தில் நாம் குறிப்பாக வெளிச்சங்கள் இருக்கிறதுனால, லைட் இருக்கிறதுனால அந்த வெளிச்சத்தை நாம கண்டு கொள்ள முடியாது. அதுவே நாம ஊர் பக்கத்தில் இருக்கும் பொழுது அல்லது காடுகளில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வெளிப்படையாக அந்த அடையாளங்கள் தெரியும். ஆக ஃபஜ்ருடைய இங்கே ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? ஃபஜ்ருடைய தொழுகை வந்த பிறகுதான் ஃபஜ்ருடைய கடமையான தொழுகை நிறைவேற்ற வேண்டும், அதற்கு முன்னால் நிறைவேற்றக்கூடாது. இரண்டாவது இந்த தலைப்பில் சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஃதலு ஸலாத்தி அஃதலுல் அஅமாலி ஸலாத்தி ஃபி அவ்வலி வக்திஹா. அமல்களில் தொழுகை சிறந்தது அந்த தொழுகையை முதல் நேரத்தில் தொழுவது. அவ்வலி வக்திஹா, முதல் நேரத்தில் தொழுவது. நாம் பார்த்த முதல் நேரம் என்பது கண்ணியத்துக்குரியலே, நாம் பொதுவாக என்ன அறிகின்றோம், அதான் கூற சொன்ன உடனே அதுதான் முதல் நேரம் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அது கிடையாது. அதான் என்பது பொதுவாக நம்முடைய இந்தியா நாடு நாம் பார்க்கும் பொழுது மிகவும் சொற்பமான பள்ளிவாசல்தான் நேரம் வந்த உடனேயே அதான் சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். இல்லை என்றால் பொதுவாக நம்முடைய இதில் அதான் என்பது மக்களை அழைப்பதற்காக, வாங்க இப்போ நீங்க நம்ம தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்றப் போகின்றோம் என்றதற்காக சொல்லப்படுகின்றது. இல்லை என்றால் பொதுவாக உண்மையாக பார்க்கும் பொழுது அதான் எப்பொழுது நேரம் வந்துவிட்டது என்பதற்குரிய ஒரு அடையாளம். ஆகையால் தான் நாம் பார்ப்போம், இந்த பள்ளிவாசலை நாம அசருடைய தொழுகையாக இருக்கட்டும், ஃபஜருடைய தொழுகையாக இருக்கட்டும், மக்ரிபுடைய தொழுகையாக இருக்கட்டும், இந்த தொழுகையில நாம் என்ன செய்வோம், நேரம் வந்த உடனேயே அதான் கொடுத்து அதை நிறைவேற்றுவதற்காக முதல் நேரத்தில் நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்வோம். மற்ற பள்ளிவாசல் தாமதப்படுத்துவார்கள். ஆனால் சிறந்த அமல் என்பது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது நேரத்துடன் தொழுது கொள்வது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஜருக்கு பிறகு எந்த தொழுகையும் கிடையாது இரண்டு சஜ்தாவை தவிர. இரண்டு சஜ்தாவை தவிர என்றால் இங்கு சொல்லப்பட்ட விஷயம், ஒருவர் முன் சுன்னத்தை விட்டு விட்டார் என்றால், ஒருவர் முன் சுன்னத் அவருக்கு விடுபட்டது என்றால் அவர் பரதான தொழுகை தொழுத பிறகு பின்னால் தொழுது கொள்வார். ஆனால் இந்த விஷயம் நாம ஒரு பழக்கமாக வைக்கக்கூடாது என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். கடைசியாக ஹதீஸ் இந்த தலைப்பில் உம்மு சலமா உம்முல் மோமினின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அஸ்ருடைய தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத் தொழுதையை பார்த்தார்கள். நாம் முந்தைய ஹதீஸில் நாம் பார்த்தோம், அசருக்கு பிறகு அசருடைய தொழுகை தொழுகை பிறகு எந்த ஒரு தொழுகையும் கிடையாது என்று நாம் பார்த்தோம். எப்படி ஃபஜருக்கு பிறகு எந்த தொழுகை கிடையாதோ அதே போல தொஹருடைய தொழுகை முடிந்த பிறகு அதற்கு அந்த இடை கிடையாதோ அதே போல அசருக்கு பிறகும் எந்த ஒரு தொழுகையும் கிடையாது என்று பார்த்தோம். ஆனால் இந்த ஹதீஸில் உம்முல் முஃமினீன் அம்மை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களில் ஒருவர், இவர் அசருடைய தொழுகை பிறகு 2 ரக்கா தொழுததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அதை கேட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்ன தொழுகை என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஷுகில்து அன் ரக்அத்தைனி பஅத துஹர், துஹருக்கு பின்னால் தொழக்கூடிய இந்த 2 ரக்காத் சுன்னா அதை நான் தொழுகவில்லை. ஏனென்றால் மக்கள் கோத்திரங்களும் இன்னும் மக்கள் வெளியே இருந்து வரும் பொழுது அவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து உரைப்பதும் அதனால கொஞ்சம் பிஸி ஆகிதான் நாங்கள் ஆயிட்டேன். அதனால நான் அந்த தொழுகையை நான் அசருக்கு பின்னால் தொழுதேன். அப்போ அம்மை ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், குல்து அஃபனக்தீஹிமா இதா ஃபாத்தத்னா, நமக்கு விடுபட்டதென்றால் என்ன, அதை நாம் முழுமைப்படுத்த வேண்டுமா? இப்போ நமக்கும் சுன்னா விடுபட்டதென்றால் அந்த சுன்னா அதற்கு பிறகு நாம் செய்ய வேண்டுமா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்ல, அப்படி தேவை கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கமாக இருந்தது, அவர்கள் எல்லா சுன்னாவையும் பேணி காக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரே ஒரு நாளில் அந்த நேரத்தில் கொஞ்சம் பிஸி ஆனதுனால மக்கள் வெளிநாட்டிலோ அல்லது மக்கள் வரக்கூடியதுனால அவர்களுக்கு அவர்கள் உபதேசம் செய்வதோ அல்ல மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு செய்தனால இது அவங்க மறந்துட்டாங்க அல்லது பிஸி ஆயிட்டாங்க. அதையும் நாம் விடக்கூடாது என்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். ஆக இந்த ஹதீஸை அறியக்கூடிய விஷயம், ஒருவருடைய சுன்னா விடுபட்டது என்றால் அது தொழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது ஏனென்றால் சுன்னா விடுபட்டதை அதனால் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். ஆம், ஒரு மனிதன் 12 ரக்காத்து சுன்னாவை கடைபிடிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த ஹதீஸில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், 12 ரக்காத் சுன்னாவை, வலியுறுத்தப்பட்ட சுன்னாவை யார் பேணி தொழுகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டுகின்றான். அது 12 ரக்காத் என்பது நமக்கு தெரியும். ஃபஜருக்கு முன்னால் 2, துஹருக்கு முன்னால் 4, பிறகு துஹருக்கு பின்னால் 2, 8 ரக்காத். மக்ரிப்புக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2, ஆக 12 ரக்காத்துக்கள். இது நாம் தொடர்ச்சியாக பேணுதலாக சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் மாளிகையை கட்டுகின்றார் என்று வாக்குறுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். அந்த அடிப்படையில் நாம பேணுதலாக சுன்னாவை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாம வரக்கூடிய அடுத்த அமர்வில் நாம் பார்க்கக்கூடிய புதிய பாடம் அதானை சம்பந்தப்பட்ட, பாங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம இதை புரிந்து அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.